ஷெர்வின்-வில்லியம்ஸின் பங்குகள், கடைசி காலாண்டில் எதிர்பார்த்ததை விட பலவீனமான விற்பனையை அறிவித்ததால், சந்தைக்கு முந்தைய வர்த்தகத்தில் நான்கு புள்ளி ஆறு விழுக்காடு சரிந்தது. பெயிண்ட் மற்றும் பூச்சு உற்பத்தியாளரான இந்நிறுவனம், வருவாய் மூன்று புள்ளி எட்டு விழுக்காடு அதிகரித்து ஐந்து புள்ளி ஏழு பில்லியன் டாலராக உயர்ந்ததாக தெரிவித்தது. ஆனால் இது பகுப்பாய்வாளர்களின் ஐந்து புள்ளி எட்டு பில்லியன் டாலர் என்ற மதிப்பீட்டை விட குறைவு. "சந்தை நிலையற்றதாக உள்ளது," என நிர்வாக அதிகாரி ஜான் மோரிக்கிஸ் கூறினார். "எங்களுக்கு ஒரு சிறந்த காலாண்டு இருந்தது, ஆனால் அதில் சவால்கள் இல்லாமல் இல்லை." விற்பனை குறைந்த போதும், ஷெர்வின்-வில்லியம்ஸ் தனது முழு வருட லாப வாய்ப்பை உயர்த்தியது. முக்கிய சந்தைகளில் வலுவான தேவை மற்றும் தொடர்ந்து செலவு குறைப்பு முயற்சிகளைப் பற்றி குறிப்பிட்டது. நிறுவனம் தற்போது இருபத்தைந்து புள்ளி ஐந்து பூஜ்யம் டாலர் முதல் இருபத்தாறு புள்ளி பூஜ்யம் பூஜ்யம் டாலர் வரை இருந்த முந்தைய வழிகாட்டுதலிலிருந்து. இருபத்தைந்து புள்ளி எட்டு பூஜ்யம் டாலர் முதல் இருபத்தாறு புள்ளி மூன்று பூஜ்யம் டாலர் வரையிலான பங்குக்கு ஈவுத்தொகையை எதிர்பார்க்கிறது.